ஒரு ரைடு தான் வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணுவோம்னா அதிமுக வந்து பிஜேபி கூட்டணியில் இருந்தபொழுதே வந்து சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு அதனால எதுவும் இந்த ஒரு ரைட்னால எதுவும் வந்து மாறி போகக்கூடிய நிலை இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பொழுது மக்களை சந்தித்து ஒவ்வொரு துறையிலும் இருக்கக்கூடிய அதில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவங்களுடைய கோரிக்கைகளை பெற்று அதற்கு பிறகு தான் வந்து தேர்தல் அறிக்கை எழுதுவது வழக்கமாக கொண்டிருக்கிறோம் நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கை குழு இப்போ பத்து மாவட்டங்களில் போய் பத் கூட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மூன்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்களை அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சில குழுக்களை என்ஜிஓஸு மக்களோடு பணியாற்றக்கூடியவர்கள் விவசாயிகள் தொழில் முனைவோர் இவர்களையெல்லாம் சந்தித்து அவர்களுடைய கோரிக்கை அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இதெல்லாம் கேட்டு அறிந்து கொண்டு தேர்தல் அறிக்கை தயாரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள் அதன்படி அந்த தேர்தல் அறிக்கை குழு இப்போ நாளைக்கு தூத்துக்குடியில் துவங்க இருக்கிறோம் பத்து மாவட்டங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து தேர்தல் அறிக்கையை வருவார்கள்

காண இடஒதுக்கீடு செய்யக்கூடிய அந்த குழுவிலே நான் இல்லை அங்கே இருக்க அதில் இருக்கக்கூடியவர்களை கேட்டால் உங்களுக்கு விவரங்கள் அறிக்கை தயாரிக்கப்படும் எந்த விதமான விஷயங்கள் வந்து இதில் அறிக்கை தயாரிக்கிறேன் மக்கள் கிட்ட என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகள் இது எல்லாமே கேட்டுதான் தான் செய்ய போகிறோம் அதை தாண்டி மாநில உரிமைகள் என்பது வந்து இம்முறை எல்லா இட ஒவ்வொரு முறை தேர்தல் அறிக்கையிலும் மாநில உரிமைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் தருகிறோம் அதுவும் இந்த தேர்தல் அறிக்கையில நிச்சயமாக தமிழர்களுக்கு வந்து இந்த போர் பயிற்சி கொடுத்து ஆயுதம் கொடுத்தது காங்கிரஸ் தான் அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்காரு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இப்படி பேசுறது பார்த்து என்ன நினைக்கிறீங்க